மாசான Thalapathy 68 Title அஜித் சொன்ன வார்த்தை. அஜித்துக்கு மங்காத்தா படத்தை ஹிட் கொடுத்தது போலவே தளபதி விஜய்க்கும் 68 இருக்க வேண்டும் என அவர் தீயாய் வேலை செய்து வருகின்றார். கடைசியாக மாநாடு, மன்மதலீலை, கஸ்டடி என அடுத்தடுத்து 3 படங்களை இயக்கினார் வெங்கட் பிரபு. அதே வேகத்தில் தற்போது விஜயின் Thalapathy 68 படத்தை இயக்கி வருகின்றார். AGS நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக Vijay அஜித் இருவரையும் ஒரே படத்தில் இயக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகின. அஜித்தின் 50வது படமான மங்காத்தா பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. இந்த படத்தை வெங்கட் பிரபு தான் இயக்கியிருந்தார். அஜித்தின் ஆன்டி ஹீரோவாக நடித்த மங்காத்தாவில் அர்ஜுனும் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். மங்காத்தா கதை தெரிந்திருந்தால் அர்ஜுன் கேரக்டரில் தானே நடித்திருப்பேன் என Vijay கூறியிருந்தார். சமீபத்தில் வெங்கட் பிரபு ஒரு திரைப்பட விழாவில் கலந்து கொண்டார். அப்போது அவரிடம் செய்தியாளர்கள் Vijay படத்தில் கமிட் ஆனதற்கு அஜித் ஏதேனும் சொன்னாரா என்பது குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த வெங்கட் பிரபு, தளபதி 68 கமிட் ஆனதற்கு என்னிடம் முதலில் வாழ்த்து சொன்னதே அஜித் சார் தான் என தெரிவித்திருந்தார். Thalapathy 68 Title அஜித்திடம் கூறியிருந்தாராம். அஜித்தும் வாழ்த்து தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. விரைவில் அதனை பற்றி வெங்கட் பிரபு பேச வாய்ப்பு இருக்கலாம்.